ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா shorts video ரொம்ப பேருக்கு எப்படி போடுறது, அது இன்னொருத்தரோட ஆடியோவை எடுத்து நம்ம வீடியோவில் எப்படி போடுறதுங்கிறது ரொம்ப பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. இப்போ நான் அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதை மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஷார்ட்ஸுகளை போடுங்க, நிறைய சப்ஸ்கிரைபர்கள் வரும். இது வந்து இன்னொருத்தரோட வீடியோவாக இருக்குது, அதனால் நான்
விழியா
இது என்னோட சேனல் தான், அதனால் இப்படி வச்சு பேசுவோம். இதில் வந்து எப்படின்னா இந்த shorts வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ shorts video போடுறதுனால உங்களுக்கு என்ன கெயின் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வரும். இது மூலிமா மானிட்டேஷன் பண்ண ஒரு மூணு மில்லியன் மா வியூஸ் எடுத்திங்கன்னா மானிட்டேஷன் பண்ணலாம் ஒரு டைப்பில். இன்னொரு ஃபுல் மானிட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வியூஸ் எடுத்திங்கன்னா வாட்ச் அவர் எடுக்காமல் ஒரு கோடி வியூஸ் எடுத்திங்கன்னா அதுலேயும் ஃபுல் மானிட்டேஷன் பண்ணிக்கலாம். ஃபுல் மானிட்டேஷன் பண்ணி நம்மளும் பணம் எடுக்கலாம். அது எப்படி பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நிறைய பேர் shorts video போட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க, தெரியாத ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த வீடியோ போடுறேன். அதை நீங்கள் எப்படி போடுறேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ரேண்டமாக நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் வந்து ஐயப்பன் வீடியோ போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் வீடியோ ஒரு யாரோ ஒருத்தவங்க போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி ஐயப்பன் வீடியோ யாரோ ஒருத்தர் போட்டிருப்பாங்க. அந்த வீடியோ டவுன்லோடு பண்ணி தயவு செய்து போட்டுறாதீங்க, உங்களுக்கு ரீயூஸ்டோ காப்பிரைட்டோ வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ வந்து இந்த நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோம், ஒரு நம்ம கேமராவில் நம்மளோட கே ஃபோன் கேமராவில் நம்ம ரியலாக எடுத்துருக்குறோம், அந்த வீடியோ வந்து நம்ம போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு வீடியோ ஐயப்பன் வீடியோன்னு மேலே சர்ச் பண்ணுங்கள். இப்படி மேலே வந்து என்ன பண்ணுங்கள், ஐயப்பன் பாடல்கள் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்க அப்படின்னா பாடல்கள் இது மாதிரி நிறைய வரும். இப்போ நிறைய வரும். அப்போ இது இதெல்லாம் வேறு ஒருத்தரோட சேனலாக இருக்குது, அதனால் இது காமிக்கிறது தப்பாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் என்னோடய சேனல்லையே நான் போய் நீங்கள் எடுக்கும் போது நீங்கள் எடுக்கும் போது அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா ஏதோ நீங்கள் இப்போ ஐயப்பன் பாடல்கள் இப்போ சர்ச் பண்ணுற மாதிரி இந்த சர்ச் பண்ணி காமிச்சேன்ல, இந்த மாதிரி ஐயப்பன் பாடல்கள் அப்படின்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பாடல்கள் நிறைய வரும். நிறைய வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாடல்கள் நிறைய வரும். இல்லை ஒவ்வொரு பாட்டாக நீங்கள் இந்த எது வேணாலும் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு இதில் இருக்கிறதுல ஒவ்வொரு பாட்டாக நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். செலெக்ஷன் பண்ணி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ
விழியாவும் ஒளி.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு ரன் ஆகும். ரன் ஆகும்போது என்ன பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்கு பாருங்கள், சைடில் இருக்கு பாருங்கள், இந்த சைடில் இந்த இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இன்னொரு லோகோ இருக்கும். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த சேனலோட லோகோ இருக்கும். ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சேனல் வச்சுருக்காங்களா அவங்களோட லோகோ இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டோட லோகோ இருக்கும். அந்த பாட்டோட லோகோ எடுத்து நீங்கள் பண்ணலாம். அதை எப்படி பண்ணுறது பாருங்கள். வியூஸ் அதிகம் போகணும், இது யாரும் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க உங்களுக்கு. இல்லை வியூஸ் உங்களுக்கு அதிகம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இந்த ப்ளஸ் மார்க் போட்டிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல அதிக பேர், அதாவது குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே எடுத்த ஒரு பாட்டாக எடுங்க, பார்த்த டைலாக்காக எடுங்க. இப்போ அக்ரிகல்ச்சருக்கு தான் ஒரு சில சேனல்களில் மூலிமா தான் அந்த ஆடியோவெல்லாம் மியூட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த ரீமேக்ஸ் வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை எடுத்தால் நமக்கு சேனலில் மியூ வீடியோ வந்து மியூட் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. எல்லா பாடல்களுக்கும் மியூட் பண்ணுறதில்ல. அதே மாதிரி ஏஐ வாய்ஸுக்கும் மியூட் போடுறதில்ல. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ரவுண்ட் மார்க் ப்ளஸ் போட்டு ரவுண்ட் மார்க் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நோட் பண்ணி பாருங்கள். இதை வந்து நோட் பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே எடுத்திருந்தா அதை எடுத்து தாராளமாக போடுங்க, உங்களுக்கு வியூஸ் போகும். இதை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க உங்களுக்கு, நான் தான் முத முத சொல்கிறேன். இது மாதிரி குறவாக உள்ளது ஒருத்தர் ரெண்டு பேர் எடுத்து போட்டிருக்காங்கன்னா அதை எடுத்து போட்டு தயவு செய்து இதை போடாதீங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு வியூஸ் போகாது. ஏன்னா அவங்க போட்டே ஒருத்தர் ரெண்டு பேர் தான் எடுத்திருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம இதை எடுத்து போட்டோம்னா வியூஸு நமக்கு போகாது. அதுதான் இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த டயலாக் இருக்குது, ஒரு லோகோ இருக்குது பாருங்கள். இந்த லோகோவை நீங்கள் தொட்டுக்கோங்க. இந்த லோகோவை நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படின்னா இதை மாதிரி சா பாடல்கள் வந்து வரும். யார் யார் போட்டிருக்காங்களோ ட்ரெண்டிங்கில் பாருங்கள். இந்த பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாலு மில்லியன் அஞ்சு மில்லியன் இப்படி தான் போயிருக்கு. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை பார்த்துட்டு இதில் கீழே இந்த இருக்குது பாருங்கள், யூஸ் this sound அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ரெட் கலரில் இருக்கு பாருங்கள். இதை தொட்டுக்கோங்க. இதை தொட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு கோயிலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே என்ன பண்ணால் இந்த இந்த கேமரா ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேமரா ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை டேரெக்டாகவே நீங்கள் தொட்டு வீடியோ எடுத்துக்கலாம். இப்போ எப்படின்னா இப்படி நீங்கள் தொட்டிங்கன்னா இந்த மாதிரி வீடியோக்கள் வரும். நீங்கள் வந்து சாமி கோயிலையோ எப்படி எடுத்து அப்படியே டேரெக்டாகவும் அப்லோடு பண்ணிக்கலாம். இல்லை அப்படி இல்லை நான் வீடியோ எடுத்திருக்கிறேன், அந்த வீடியோவை தான் நான் வந்து போடணும், அதுக்கு என்ன வழின்னு கேட்டிங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள், சைடில் ஆடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இந்த இது தொட்டிங்கன்னா உங்களுக்கு கேலரிக்குள்ளே போகும். இந்த மாதிரி கேலரிக்குள்ளே போகும். அப்போ கேலரிக்குள்ளே போகும்போது நீங்கள் எடுத்து வச்ச வீடியோக்களை இதை மாதிரி கேலரிக்குள்ளே போகும். அப்போ நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்களா வீடியோ, அந்த வீடியோக்களை நீங்கள் போடலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி எடுத்து வச்சுருப்பீங்க வீடியோ, அந்த வீடியோக்களை நீங்கள் வந்து அப்லோடு பண்ணலாம். இப்போ நான் எடுத்து இப்போ நான் வந்து ஐயப்பன் வீடியோ வந்து மேலே கேலரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்குது பாருங்கள் கேலரியில் மேலே அந்த இது இருக்கு பாருங்கள் கேலரி, அதில் கீழே ஒரு ஏரோ மார்க் இருக்கும், அதை தொட்டுக்கோங்க. அதை தொட்டுட்டு வீடியோஸ் அதுக்கு போயிடுங்க. இந்த வீடியோஸ் போயிடுங்க. வீடியோஸ் போயிட்டீங்க அப்படின்னா இதில் நீங்கள் ரெடி பண்ண வீடியோ, எடுத்த வீடியோ, இப்போ இந்த ஐயப்பன் வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் அந்த வீடியோ நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ தான் நீங்கள் போடணும் அப்படின்னா இந்த வீடியோவை தொட்டுட்டு என்ன பண்ணுங்கள், நேராக நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டீங்கன்னா இந்த வீடியோ இங்கே உள்ளே வந்துடும். உள்ளே வந்து ஆடியோவோடு வரும் இந்த வீடியோ. அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதே மாதிரி நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. ப்ராசஸிங்கில் போய் தான் வரும். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு ஒரு சிம்பிளான வழி தான். நான் ஒரு ஐயப்ப வீடியோ போட்டிருக்கேங்கிறதுக்காக நான் போட்டு காமிச்சேன் ஒழிய, நீங்கள் வந்து உங்களோட வீடியோ என்னென்ன வீடியோ போடணும், என்ன வீடியோ கண்டென்ட் போடணுங்கிறத எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து நீங்கள் இப்படி அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிட்டு இதில் போயிட்டு நீங்கள் ஃபில்டர் ஆப்ஷன் கொடுத்துக்கிறா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். இந்த ஃபில்டர் ஆப்ஷன் இருக்குது. இதில் ஃபில்டர் கொடுத்துக்கிறா இருந்தால் கொடுத்துக்கோங்க. உங்களோட உங்கள் இதை பொறுத்து தான், உங்களோட வீடியோ பொறுத்து தான். நீங்கள் இதில் ஃபில்டர் ஆப்ஷன் ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கும். இதில் எதை வேணாலும் கொடுத்துக்கலாம். ஃபில்டர் ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு தேவைப்பட்ட கலர்ஸை வந்து நீங்கள் ஃபில்டரில் கொடுத்துக்கோங்க. நான் ஃபில்டர்லாம் எதுவும் யூஸ் பண்ணலை, நான் நார்மலாக தான் போடுறேன். இதை கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, இதில் போய்ட்டு நீங்கள் எமோஜி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எமோஜிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி இருக்கும்.
விழியாவும்.
நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டீங்க எப்பயும் போல் நீங்கள் டைட்டில் போட்டு அப்லோடு பண்ணிக்கோங்க. அவ்வளோ ரொம்ப சிம்பிளான வேலை தான். இதுதான் ஒரு சிறந்த முறையில் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுவது. இதில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இல்லை ரிலேட்டட் வீடியோன்னு இருக்கு பாருங்கள். மறக்காமல் இதையும் கொடுங்க. ரிலேட்டட் வீடியோ போய்ட்டு உங்களோட ரேண்டமாக என்னென்ன வீடியோ போட்டிருக்கீங்களோ அதை வந்து ரிலேட்டடில் கொடுக்கலாம். அதை நீங்கள் எந்த வீடியோ தொடுறீங்களோ அந்த வீடியோ இப்படி தொட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து ரிலேட்டட் வீடியோவில் இங்கே வந்துடும். இந்த வீடியோ பார்க்குறவங்க அதை அதை ஓப்பன் பண்ணி அந்த வீடியோக்களும் பார்ப்பாங்க. இது மூலிமா உங்களுக்கு அதிகமாக வியூஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சரண் தம்பி சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதை மறக்காமல் செய்யுங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் தானே கொடுங்க. பாய்.